வணக்கம். வாந்திக்கு அக்குபங்சர் முறையில் எப்படி தீர்வு காண்பது என்பது சார்ந்து இப்போது பார்க்க போகிறோம். பொதுவாக வாந்தி அப்படிங்கிறது இரைப்பை சம்மந்தப்பட்ட ஒரு தொந்தரவு. நம்முடைய அக்குபங்சரில் ஐம்பூதங்களில் நிலத்தையும் இரைப்பையும் ஒன்றாக ஒப்பிடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நிலத்தினுடைய தன்மையை நம்ம நல்லா கவனிக்கும்போது நிலம் என்ன செய்யும் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு ஒரு பழத்தை சாப்பிட்டு விட்டு அதன் தோலை நிலத்தை தூக்கி போடுறோம். ஒரு பழத்தை சாப்பிட்டு விட்டு அதன் தோலை நிலத்தில் தூக்கி போடுறோம். அந்த தோல் சில நாட்களுக்கு பிறகு என்னவா மாறும் அப்படின்னா மக்கி போயிருக்கும். இதுவே ஒரு பழத்தை சாப்பிட்டு விட்டு அதன் விதையை மண்ணில் போடுறோம் அப்படின்னா அது சில நாட்களுக்கு பிறகு என்னவா மாறி இருக்கும்னா ஒரு செடியாக வளர்ந்துருக்கும். ஆக நிலம் என்பது தனக்கு தேவையானதை ஆக்கவும் செய்யும், தனக்கு தேவையற்றதை அழிக்கவும் செய்யும். நம்முடைய இரைப்பையும் அதே மாதிரியான ஒரு தன்மையுடையது தான். நம்முடைய உடலுக்கு பொருந்தக்கூடிய சரியான உணவை நாம் உட்கொள்ளும் போது நம்முடைய இரைப்பை அதனை என்ன செய்யும் அப்படின்னா தனக்கு தேவையானதாக மாற்றி அதில் இருக்கக்கூடிய சத்து பொருட்களை எல்லாம் பிரித்து நம்முடைய உடலுக்கு சத்தாக மாற்றி தரும். ஒருவேளை நாம் உண்ணக்கூடிய உணவு நமக்கு பொருந்தாத உணவாக இருக்குது, அல்லது கெட்டுப்போன உணவாக இருக்குது, இல்லை நமக்கு பொருந்தலை அப்படின்னா அது நம்முடைய வயிறு, நம்முடைய இரைப்பை அந்த உணவை என்ன செய்யும் அப்படின்னா ஒன்று வயிற்றுப்போக்காக வெளியேற்றும் அல்லது வாந்தியாக வெளியேற்றும். இந்த இரண்டு வகையில் நம்முடைய இரைப்பை தனக்கு தேவையற்ற அல்லது பொருந்தாத உணவுப் பொருட்களை வெளியேற்றுகிறது. ஆக வாந்தி என்பது முதல்ல நல்ல விஷயம். வாந்தி வர்றது அப்படிங்கிறது ஒரு கழிவு நீக்கம். நம்முடைய உடலில் ஒரு பொருந்தாத பொருள் இருக்குது, அதனை வெளியேற்றக்கூடிய ஒரு நடைமுறை தான் வாந்தி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அக்குபங்சர் புள்ளியை பயன்படுத்தும் போது இந்த வாந்தி அப்படியே நின்று போயிடுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இந்த வாந்தி வருவதற்கு என்ன மூல காரணமோ அதனை நம்மால் அக்குபங்சர் புள்ளியை பயன்படுத்துவதன் மூலம் சரி செய்ய முடியும். நம்ம வாந்தி எந்த நிறத்தில் வருது அப்படிங்கிறத தொடக்கத்தில் கவனிக்கணும். வாந்தி பச்சை நிறத்தில் வந்தால் ஒரு புள்ளியை பயன்படுத்தணும். வாந்தி மஞ்சள் நிறத்தில் வந்தால் ஒரு அக்குபங்சர் புள்ளியை பயன்படுத்துவோம். இப்போது வாந்தி பச்சை நிறத்தில் வந்தால் எந்த புள்ளியை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாந்தியானது பச்சை நிறத்தில் வருது அப்படின்னா SP1 என்கிற புள்ளிக்கு நாம் சிகிச்சை கொடுக்கணும். SP1 என்கிற புள்ளி எங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய கால் கட்டை விரல் நகக்கண் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய புள்ளி SP1 என்கிற புள்ளி. வாந்தி பச்சை நிறத்தில் வந்தால் இந்த SP1 என்கிற புள்ளிக்கு நம்ம சிகிச்சை கொடுக்கணும். எப்படி சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய ஆட்காட்டி விரலை வச்சு இந்த SP1 என்கிற புள்ளியில் லேசாக தொட்டு அழுத்தம் கொடுத்து சிகிச்சை கொடுக்குறோம். எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்குறோம் அல்லது தொடுறோம் அப்படின்னு பார்க்கும்போது 2 நிமிடங்கள் இந்த SP1 என்கிற புள்ளியில் உங்களுடைய ஆட்காட்டி விரலை கொண்டு தொட வேண்டும்.
எத்தனை நாட்கள் தொட வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய தொந்தரவு குணமாகிற வரைக்கும் தொடுவோம். 2 கால்களிலும் தொட வேண்டும். இந்த SP1 என்கிற புள்ளியில் உங்களுடைய ஆட்காட்டி விரலை கொண்டு 2 கால்களிலும் தொட வேண்டும். அடுத்தபடியாக நமக்கு வாந்தி மஞ்சள் நிறத்தில் வருது அப்படின்னா அதற்கு எப்படி சிகிச்சை கொடுக்கறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நம்முடைய காலினுடைய அடி ரேகை இங்கே இருக்குது. காலினுடைய கட்டை விரலுக்கு அடி ரேகை இங்கே இருக்குது. இந்த அடி ரேகைக்கு சைடில் கருப்பு நிறத்தோலும் வெள்ளை நிறத்தோலும் சேரக்கூடிய இடத்துல ஒரு புள்ளி வச்சுக்கிறோம். இந்த புள்ளியில் உங்களுடைய ஆட்காட்டி விரலை வைங்க. ஆட்காட்டி விரலை வைத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பின்னோக்கி தடவுறோம். தடவி கொண்டு வரும்போது ஒரு எலும்பு மேடு நமக்கு தெரியும். அந்த எலும்பு மேடு தொடங்கி முடியக்கூடிய இடத்துல கருப்பு நிறத்தோலும் வெள்ளை நிறத்தோலும் இணையக்கூடிய பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய புள்ளி SP3 என்கிற புள்ளி. இந்த SP3 என்கிற புள்ளியில் தான் நமக்கு வாந்தி மஞ்சள் நிறத்தில் வந்தால் நம்ம சிகிச்சை கொடுக்கணும். இதற்கும் எப்படி சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்னா நம்முடைய ஆட்காட்டி விரலை கொண்டு இந்த SP3 அப்படிங்கிற புள்ளியில் 2 நிமிடம் லேசாக அழுத்தம் கொடுத்து தொடுறோம். 2 நிமிடம் வலது கால்லையும் கொடுக்கணும், இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கணும், இடது கால்லையும் கொடுக்கணும். கொடுக்கும்போது மஞ்சள் நிறத்தில் ஏற்படக்கூடிய வாந்தி இயற்கையாக சரியாகும்.
ஆக இந்த காணொளி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி.